வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கான Q one result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது வேதாந்தா. சப்சிக்வெண்ட் குவார்டருக்கும் சரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. இவங்களுக்கு டிவிடெண்ட் அனௌன்ஸ்மெண்ட் ஒன்று இருக்குது. பதினாறு ரூபா பெர் ஷேர் கொடுக்குறாங்க. இருபத்தி ஆறாம் தேதி ஆகஸ்ட் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு டியூ டேட். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூவ்மெண்ட்டும் மாடரேட்லி புல்லிஷில் இருக்கு. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக ஐநூற்றி நாலுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் நானூற்றி ஐம்பதுங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய பிஇ வேல்யூஷனை செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கும் சரி ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் சரி அண்டர் வேல்யூன்னு சொல்லிட்டு இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்ணுறாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் to equity beyond tolerance one point eight இருக்கு பியாண்ட் டாலரன்ஸ். பிஇயை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. அதே சமயத்தில் பிபி வந்து ஃபோர் பாயிண்ட் செவன் வந்துருச்சு. ஆல்மோஸ்ட் இது வந்து நம்மளுடைய எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனுக்கு பிபியில் டேர்ன் ஆயிருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ ட்ரேடர்ஸ் வந்து இதை அட்ஜஸ்ட் பண்ண போறாங்களா இல்லாட்டி பிபி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு மேலே எடுத்துட்டு போக போறாங்களா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. நமக்கு வரக்கூடிய கால்குலேஷன்ஸை மார்க் பண்ணிக்குவோம். Beta score one point four forty eight இருக்கிறதுனால இது ஹை வாலட்டாலிட்டி. ட்ரெண்ட்லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட்டை பார்க்கும்போது ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது ஒரு ஃபைவ் பர்சன்ட் கிட்டக்க ஃபைவ் டு சிக்ஸ் பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே மாதிரி இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பத்து பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே சமயத்தில் ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் குவார்டர்லின்னு வரும்போது ஆல்மோஸ்ட் ஃப்ளாட்டாக இருக்கு. குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸை பார்க்கும்போது இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி ரெவென்யூ அஞ்சு புள்ளி எட்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனால் குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் பதினொன்று புள்ளி ஏழு பர்சன்ட் கம்மியாயிருக்கு. கியூ டு கியூன்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு நானூறு கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ குறைஞ்சிருக்கு. அதே மாதிரி நமக்கு நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா ஒரு முந்நூறு கோடி ரூபாய் கிட்டக்க நெட் ப்ராஃபிட் குறைஞ்சிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் எட்டு புள்ளி ஒன்றுன்னு இருக்கு. இது போன தடவை காட்டிலும் பாயிண்ட் எயிட் கம்மியா இருக்கு. இபிஎஸ் உடைய டிடிஎம் முப்பத்தி ஏழு புள்ளி மூணுன்னு இருக்கு. இது கொஞ்சம் டிக்ரீஸ் ஆயிருக்கு. ஆனால் டிக்ரீஸ் ட்ரெண்டாங்கிறது நம்மளால இந்த இடத்துல கன்ஃபார்ம் பண்ண முடியாது. சப்சிக்வெண்ட் குவார்டருக்கும் அப்படியே கம்மியாயிட்டு வந்தாங்கன்னா அது வந்து ட்ரெண்டுக்கு வருது அப்படின்னு நம்ம யோசிக்கலாம். இப்போ இருக்கக்கூடிய நிலையில கொஞ்சமா கம்மியாயிருக்கு, ஒரு ஒரு பாயிண்ட் கம்மியாயிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அடுத்த குவார்டருடைய பெர்ஃபார்மன்சஸ் எப்படி எடுத்துட்டு போக போகுதுங்கிறத வச்சுட்டு தான் இதோடைய மூமெண்ட் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறது நம்முடைய பார்வை.
இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து புள்ளி பதினாறு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இன்ஸ்டிடியூஷனல்ஸ் வந்து புள்ளி நாற்பத்தேழு பர்சன்ட் குறைச்சி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் புள்ளி ஐம்பத்தஞ்சு பர்சன்ட் குறைச்சி வச்சிருக்கிறாங்க. இந்த சேஞ்சஸுக்கு பிறகு எம்எஃப் உடைய கரண்ட் ஹோல்டிங் எட்டு புள்ளி ரெண்டாவும், இன்ஸ்டிடியூஷனலுடைய கரண்ட் ஹோல்டிங் இருபத்தி ஏழு புள்ளி ஒன்னாவும், எஃப்ஐஎஸ் உடைய ஹோல்டிங் பத்து புள்ளி ஆறாவும் இப்போ இருக்கு. இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது புக் வேல்யூ தொண்ணூற்றி அஞ்சு புள்ளி ஒம்பது, ஃபேர் ப்ரைஸ் இரநூத்தி எண்பத்தி மூணு, கரண்ட் ப்ரைஸ் நானூற்றி ஐம்பத்தி ஒன்று. ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ ஒன்று புள்ளி ஐம்பத்தி ஒம்போதுன்னு இருக்கு. இப்போ நம்மளுடைய ஃபர்ஸ்ட் லெவல் ஆஃப் ரெசிஸ்டன்ஸான ஒன்று புள்ளி அஞ்சு அப்படிங்கிற ரேஞ்சை இவன் ரீச் பண்ணியிருக்கிறான். ஒரு பாயிண்ட் ஜீரோ நைன் கூட போயிருக்கிறான்னு வச்சுக்குவோம். இப்போ இந்த நிலையிலிருந்து இவன் வந்து two to two point five அப்படிங்கிற ரேஞ்சுக்கு இவன் வந்து அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்க போறானா, இல்லை இந்த நிலையிலிருந்து கீழே ஒரு ஸ்டெப் ஒரு ஸ்டெப் டவுன் கரெக்ஷன் எடுக்க போறானா அப்படிங்கிறத நம்ம வந்து வாட்ச் பண்ணணும். சப்போஸ் இப்போ இருக்கக்கூடிய நிலையிலிருந்து இவன் அப்சைட் மூவ்மெண்ட் கொடுத்தான் அப்படின்னு சொன்னா one point seventy five and two two point two ஃபைவ்னு நம்ம பார்க்கணும். இப்போ நமக்கு ஒன் பாயிண்ட் செவன்டி ஃபைவ் இருந்ததுன்னா நானூற்றி தொண்ணூற்றி அஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு ப்ரைஸ் வந்து ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோவுக்கு ஒன் பாயிண்ட் செவன்டி ஃபைவ்க்கு நானூற்றி தொண்ணூற்றி அஞ்சுன்னு ப்ரைஸ் கன்வெர்ட் ஆகுது. அதே இது டூவாக இருந்தது அப்படின்னு சொன்னால் ஐநூற்றி அறுபத்தி ஆறு அப்படின்னு கன்வெர்ட் ஆகுது. சப்போஸ் ஒன் பாயிண்ட் ஃபைவ்ல இருந்து கீழே ஒரு ஸ்டெப் டவுன் பண்ணுறான், கரெக்ஷன் எடுக்கிறான் அப்படின்னு சொன்னால் one point two five one point two five இருந்தால் இது வந்து முந்நூற்றி ஐம்பத்தி நாலு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய ஃபார்முலால ப்ரைஸ் கன்வெர்ட் ஆகுது. இதெல்லாம் நம்ம வந்து ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோவில் கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸ் அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். அடுத்த குவார்டருடைய ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் இதோடைய பிஹேவியருக்கான பாசிபிலிட்டிஸ் அப்படிங்கும்போது இபிஎஸ் ஓட டிடிஎம் அனலைஸ் பண்ணுறோம். கரண்ட் இபிஎஸ் ஓட டிடிஎம் முப்பத்தி ஏழு புள்ளி இருபது. இது வந்து போன குவார்டர் காட்டிலும் ஒரு ஒரு ரூபா கம்மியாக இருக்கு, டிக்ரீஸ் ஆயிருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இதை ஆவரேஜ் பண்ணும்போது ஒன் ஒம்பது புள்ளி முப்பதுன்னு கிடைக்குது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இதை எக்ஸிட் ஆக போற பதினொன்று புள்ளி பத்தோட கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட ஒன்று புள்ளி எட்டு கம்மியா இருக்கு. இப்போ ஒன்று புள்ளி எட்டு கம்மியா இருக்கு அப்படின்னு சொன்னா ப்ரீவியஸ் குவார்டருடைய ஹைட்டை மேலே பிரேக் பண்றதுக்கான வாய்ப்புகள் கம்மி அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அதே சமயத்துல நமக்கு கியூ ஒன்னை காட்டிலும் இந்த எஸ்டிமேட்டட் இபிஎஸ் பார்த்தோம்னா கூட இருக்கு. அதனால ப்ரீவியஸ் குவார்டருடைய லோவை கீழே பிரேக் பண்ணுவானான்னாக்க அது சந்தேகத்துக்குரியதா மாறுது. ஸோ இப்போ இவன் எய்தர் ரேஞ்சுக்குள்ள வரலாம், இல்லை கியூ ஒன்னை காட்டிலும் ஒரு ரூபா கூட இருக்கிறதுனால ஒரு சின்ன ஸ்டெப் அப் மேலே கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். அது எப்படி ப்ரைஸ் கன்வெர்ட் ஆகுதுங்கிறத நம்ம சார்ட்ல பார்ப்போம்.
நார்மல் ட்ரேடிங் பிஹேவியரில் இப்போ இருக்கக்கூடிய இந்த இபிஎஸ் அதோட ஆவரேஜ் அதுலேருந்து டிடிஎம் ப்ரொஜெக்ட் பண்ணும்போது நார்மல் ட்ரேடிங் பிஹேவியரில் இவனுடைய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது முந்நூற்றி தொண்ணூற்றி ஒம்போதுலேருந்து முந்நூ ஐநூற்றி ஐம்பத்தி ஒம்பது அப்படிங்கிற லெவல் இருக்குது. இதில் நானூற்றி அறுபத்தி ஏழுங்கிறது நமக்கு மிட் பாயிண்ட் ஆக்ட் ஆகுது. இதில் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம சார்ட்டில் மார்க் பண்ணும்போது இந்த குவார்ட்டருக்கான ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது நமக்கு கிடைக்கக்கூடியது முந்நூற்றி தொண்ணூற்றி ஒம்போதுலேருந்து நானூற்றி அறுபத்தி ஏழு. இதில் மிட் பாயிண்ட் ஆக்ட் ஆகக்கூடியது நானூற்றி இருபதுலேருந்து நானூற்றி நாற்பத்தி எட்டு. இந்த ரேஞ்ச் வந்து மிட் பாயிண்ட்டாக ஆக்ட் ஆகும். இப்போ நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க எக்ஸிட் ஆக போகிறத காட்டிலும் ஆவரேஜ் எஸ்டிமேஷன் கம்மியாக இருக்கிறதுனால ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடைக்கிறதுக்கான வாய்ப்பு கம்மி. அதே சமயத்தில் கியூ ஒன்னை காட்டிலும் நமக்கு ஆவரேஜ் கூட இருக்கிறதுனால சப்போஸ் ப்ரீவியஸ் குவார்ட்டரை மேலே ஹைட்டை உடைச்சான் அப்படின்னு சொன்னால் அப்படிங்கும்போது நம்ம கவனத்தில் இருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது ஃபர்ஸ்ட் லெவல் வந்து ஃபர்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸாக ஐநூற்றி எட்டுன்னு பார்க்குறோம். சப்போஸ் இவங்க ட்ரேடர்ஸ் மேலே எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்னு சொன்னால் அடுத்த ஆர் டூவில் நம்ம கவனிக்க கவனத்தில் எடுத்துக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது ஐநூற்றி ஐம்பத்தி ஒம்போதுலேருந்து ஐநூற்றி அறுபத்தி ஆறு. சப்போஸ் இவன் முந்நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது அப்படிங்கிற இந்த ரேஞ்சை கீழே பிரேக் பண்ணா அப்படின்னு சொன்னால் நம்ம கவனத்தில் எடுத்துக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது முந்நூற்றி எழுபத்தி ஏழு. அதுக்கும் கீழே அவன் பிரேக் அவுட் டவுன் கொடுத்தான் அப்படின்னு சொன்னாக்க நம்ம கவனத்தில் எடுத்துக்கக்கூடியது முந்நூற்றி தொண்ணூ முந்நூற்றி முப்பத்தி ஒம்போதுலேருந்து முந்நூற்றி நாற்பத்தி மூணு. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.